Welcome back to our channel. நம்ம ஷா ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உக்கரத்துக்கும் டவுனுங்களுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி கலெக்ஷன் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா டெய்லி நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். அதுவும் மெயினாக ஆஃபர் வீடியோ தான் மெயினாக ஆக்சுவலாக போட்டுகிட்டே இருப்பேன். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக போட்டுட்ருப்பேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தௌசண்ட் விற்கிறது, ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கிறது, டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி கொஞ்சம் ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போடுவேன். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ ஒரு சரியாக பார்த்துடலாம். இன்றைக்கி பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் டைம்னால உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டெய்லி வேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த காட்டன் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது உங்களுக்கு ஆஃபரில் வந்து இப்போ ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு பொறுத்தவரை ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டுருவேன். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாரீ இது காட்டனில் ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வந்து ரொம்ப அழகான டிசைன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து ஃப்ளவர் டிசைனில் வரும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பார்டரில் வரும், கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது பியூர் காட்டன் இது. இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு, நல்ல வாஷபிளுக்கு அருமையானது. அதுவும் டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டி வித் ப்ளவுஸோடு இருக்கும். இப்போ ஒவ்வொரு சாரி அதில் நான் பார்க்குற மாதிரி கலர்ஸ் காமிக்கிறவங்க நாங்கள் பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வருமா, ரொம்ப அழகாக இருக்கும் வித் ப்ளவுஸோட. பாருங்கள் அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்கள், எல்லாமே வித் ப்ளவுஸோட வரும். இப்போ கஸ்டமருக்கு டைம் இருக்கனால நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியல, அதனால் லைட்டாக இது மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலரில் வந்துடும். எல்லாமே வித் ப்ளவுஸோட இருக்கும், நல்லா வாஷபிள் இது. நீங்கள் வீட்லேயே நல்லா சர்ஃபோஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் குவாலிட்டி இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பியூர் ரெட் இது. இது சூப்பரான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஷ்யூ பார்டரோட வந்துடும். எல்லாமே எல்லாமே லைட் வெயிட் தான். உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து வெயிட்டே இருக்காது. கெட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைனு. பாருங்கள், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் ப்ளவுஸு ஸ்டிச்சிங் ரேட்டு கூட இந்த ரேட்டு கிடைக்காது இன்றைக்கி. முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த ரேட் கேட்குறாங்க இப்போ. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நல்ல அழகான ஒரு கலரு, அழகான ஒரு காம்பினேஷன் இது. எல்லாமே டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே எல்லாமே கேரண்டி ஐட்டமாக, எல்லாமே பிராண்டட் தான். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் எந்த சேரீ வேணுமோ மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் எனக்கு அனுப்பி விட்ருங்க. அவைலபிள் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் பே பண்ணால் போதும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எதுவுமே இது பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் எல்லாமே டோட்டலாக பாருங்கள். இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் டோட்டலாக எல்லாமே. இந்த அதில் பாருங்கள் பிளாக்கு சூப்பராக இருக்கும். பிளாக்கில் வந்து லைன்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன் தான். கேட்லாக் இருக்கு பாருங்கள், சில இதில் கேட்லாக் இருக்கும், இந்த மாதிரி வரும்.
எல்லா டிசைன்ஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றா டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணிடுறேன் பாருங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்க, இது சூப்பராக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே ஃப்ளவர் பஞ்சில் ஒரு அழகான க்ரீன் கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க பத்திக் பிரிண்ட்டு. எல்லாமே டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வரும் இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ஃப்ரீ ஷிப்பிங்னு வரும் இரநூறுவா அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும். இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. டூ ஃபிஃப்டிக்கெலாம் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் யாருமே கொடுக்க மாட்டாங்கம்மா. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் பாருங்கள், பார்டர் டைப்பு பேட்டர்னு எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அதிலே வந்து ஆரஞ்சு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். எல்லாமே different different colour, different different combination. இது எல்லாமே எந்த சேரீ வேணுமோ அந்த சேரீ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சான்ஸே இல்லை, திருப்பி கிடைக்காது. இது ஒன்றா ஒன் டே மட்டும் தான் ஆஃபர் இருக்கும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அந்த ஒன் டேல எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் அந்த ஒன் டே ஆஃபர்னு சொல்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது ஒரு கிரே கலரு, ஆஷ் கலருக்கு ஒரு அழகான குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, அது பாருங்க அழகான ஒரு சட்னி கலரு, சட்னி கலருக்கு ஒரு அழகான டிஷ்யூ பார்டரில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்க ஆனியன் பிங்க்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ஃப்ளவர் டிசைன் தான்மா, எல்லாமே ஜாமெட்ரிக்கல் டிசைனு, ஃப்ளவர் டிசைனு. இது பாருங்க டிஜிட்டல் பிரிண்ட்டு பாருங்க. எல்லாமே டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். டோட்டலாக எல்லா சாரியுமே டூ ஃபிஃப்டி தான் வரும். எத்தனை பீஸ் வேணுமோ அது எடுத்துக்காங்க. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி இது பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பல்காக எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் பல்காக எடுத்துக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே எல்லாமே வித் ப்ளவுஸ் தாம்மா. ப்ளவுஸ் எல்லாமே எதுவுமே வராது. நீங்கள் அப்படியே வேர் பண்ணுறா இருந்தாலும் அப்படியே கட்டிட்டு நீங்கள் தனியாக செப்பரேட்டாக ப்ளவுஸ் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி உள்ள உங்களுக்கு ரன்னிங்கில் தான் அந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் இது வந்து க்ரீன் கலரு, க்ரீன் கலருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது ஒரு சட்னி கலரு, புதினா சட்னி. இந்தாங்க பாருங்க எப்படி இருக்கு பாரு டிசைன், சூப்பராக இருக்கும் டிசைன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து அதே பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் இது. எப்படி இருக்கு பாருங்க டிசைன் பாருங்க. இது ஒரு மஸ்டர்ட் கலரு, மஸ்டர்ட் கலருக்கு ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் மாதிரி பாருங்க. அதுலேயே வந்து ஒரே பீஸ் டசர் இருக்குது. இது அதே ரேட் போட்டு தர வேணாம். இது வந்து காதி சில்க் அப்படிம்பாங்க. இது சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் மேலே உள்ளது. இது ஒரு பீஸ் தான் இருக்குது. இது ஒரு டிசைன் பாருங்க. இது ஒரு ஆனியன் பிங்க்ல சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைனு. எல்லாமே டூ ஃபிஃப்டி தாம்மா. இந்த இது பாருங்க, இது கொஞ்சம் காஸ்ட்லி உள்ளது. இதை ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால அந்த அப்படியே போட்டுறேன் உங்களுக்கு. அதில் லைட் ப்ளூ கலர் வேணால் லைட் ப்ளூவில் இருக்குது. ஃபுல்லாமே சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸில் வந்துடும். எல்லாமே ஒரே ரேட்டில் உள்ளதான் உங்களுக்கு. எல்லாமே டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் அவ்வளோதான் வரும். நீங்கள் ஒரு பீஸ்னு இல்லை, பத்து பீஸ் இருபது பீஸ் எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச கலர் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். டூ ஃபிஃப்டிங்கும் போது ஈஸியாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க எல்லாருமே டோட்டலாக.
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு ப்ரௌன் கலரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பார்டர் டிசைன்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டூ ஃபிஃப்டிக்கு உண்டான அந்த பட்ஜெட்டே கிடையாது. வேர் பண்ணிட்டு போகும்போது இது ஸ்டைலே தனியாக இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து பா இது உங்களுக்கு சுங்குடி டிசைன் கொடுத்துருக்காங்க பா பாந்தினி ஸ்டைலில். இந்த இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் கொஞ்சம் ஃபேன்சி பிரிண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Ash colour with pink colour combination கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைனு. இந்த இது பாருங்கள், அதுலேயே வந்து இது இந்த கலரு ஒரு ஒயிட் கலருக்கு அழகான ஒரு பர்பிள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகான டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ டைம் இல்லாதனால உங்களுக்கு வந்து நான் ஃபுல்லாமே ஓப்பன் பண்ண முடியல. சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால தான் டைம் இல்லாதனால உங்களுக்கு இப்படி இப்படி மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் ஃபுல்லாமே. ஒன்னே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்து அழகாக சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைனில் வந்துடும் ப்ளவுஸு. இந்த அங்கே இருக்கு பாருங்கள், சின்ன சின்ன ப்ளவுஸ் டிசைன் வந்துடும். நல்லா அழகான ஒரு பேட்டர்னு. எல்லாமே லைட் வெயிட் சாரீ தான் நீங்கள் நம்ம போட்டுக்கிறது ஃபுல்லாமே. ஆமாம், அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு பெப்சி புல் லைன்ஸு. அவ்வளோதான். இந்த இது ஒன்று பாருங்கள், அதிலே பாருங்கள் அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும் டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பிங்க்குக்கு ஒரு க்ரீன் கலரு. இது பாருங்கள், அதிலே பத்திக் பிரிண்ட்டு. இதா எப்படி இருக்கு பாருங்கள் டிசைன், சூப்பரான ஒரு அருமையான ஒரு டிசைனு. இந்தா சுங்குடி பாருங்க எவ்வளோ டீசெண்டாக இருக்குது பாருங்கள். ஒர்க்கு டிசைன் பேட்டர்ன் எல்லாமே ரிச்சாக இருக்குமா. இந்த சாரீஸ் வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து எனக்கே திருப்பி கிடைக்குமாங்கிறது தெரியல. ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால் இது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. டெய்லி வேர்க்கு சாரீக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். டீச்சர்னால் பீரியடுக்கு ஒரு சாரீ கட்டலாம். இங்கிலீஷ்க்கு ஒன்று, தமிழுக்கு ஒன்று, சோசியலுக்கு ஒன்று, மேக்ஸுக்கு ஒன்று, இஷ்டத்துக்கு பீரியட் கட்டிகிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சீப்பாக இருக்குது. யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஒரே ரேட்டு தான், டூ ஃபிஃப்டி அவ்வளோதான். எத்தனை பீஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு போட்டு தராங்க பாருங்கள். இதுதான் ஃபைனல் பீஸ், அவ்வளோதான் முடிஞ்சது. இதோட எல்லாமே டோட்டலாக முடிச்சுட்டு எல்லாமே இப்போ சம்மருக்காக தான் மெயின் அந்த ஆஃபர் போட்டிருந்தேன். ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இது சொன்ன மாதிரி இந்த ஃப்ரீ ஷிப்பிங்கும் போது சுத்தமாக அந்த ரேட்டுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் சார்ஜ் ஆகும். அந்த ரேட்டு தான் நான் சாரியாக கொடுத்துட்ருக்கேன். ஓகே, எனக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது உங்களோட உங்கள் பயாஸ்.